அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சம்ருதி லாட்ரியில் கடைசியாக நடந்த ஒரு 10 வின்னிங்கில் எப்படி அதில் guessing எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது samrudhi lottery எழுதிக்கிறோம். samrudhi sm 29வது ட்ரா பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த 10 இது 851, 709, அடுத்து பார்த்தீங்கன்னா 028, 167, 170, 935, 692, 690, 239, 740. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சம்ருதி லாட்ரியில் பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. 10 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், 709, இதில் 740. சரிங்களா? 70 வந்துருச்சா? இங்கே 70 வந்திருக்கு. 170. சரிங்களா? இதில் 70 வந்திருக்கு பார்த்தீங்களா? இதோட 70 பார்த்தீங்கன்னா 3 டைம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், 239. சரிங்களா? இதில் 2 9 பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க. 692 இதில் இங்கே ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதோட 2 டைம் கொடுத்துட்டாங்க. அதாவது 1 2 9 9 2 பார்த்தீங்கன்னா 2 டைம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 935 கொடுத்துட்டாங்களா? அடுத்தது 239. இதில் பார்த்தீங்கன்னா 9 3 பார்த்தீங்கன்னா 2 டைம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நான் இந்த மாதிரி ஏற்கனவே கொடுத்த நம்பரை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிறாங்க சம்ருதி லாட்ரியில். சரிங்களா? இதில் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இதில் எப்படி எடுத்துருக்குறோம் பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 0. அதே மாதிரி பி போர்டில், சி போர்டில். சரிங்களா? இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் வந்திருக்கு, இதிலிருந்து எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் எத்தனை டைம் வந்திருக்கு? 2 டைம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? பி அடுத்தது ரெண்டாவது டைம் பார்த்தோம்னா ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க. மூணாம் நம்பர் நம்ம கொடுக்கவே இல்லை. சரிங்களா? அடுத்தது நாலாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துருக்காங்க? நாலாம் நம்பரும் கொடுக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் கொடுக்கலைங்க. சரிங்களா? ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 1 2 2 டைம் கொடுத்துருக்குறாங்க. ஏழாம் நம்பர் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 2 டைம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே ஒரு டைம், இங்கே ஒரு டைம். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, எத்தனை டைம் கொடுத்துருக்காங்க பார்க்க போகிறோம். பி போர்டில் ஒன்றாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துருக்காங்க? ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுக்கல. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துருக்காங்க? 1 இங்கே 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பர் ரெண்டு டைம் கொடுத்துக்கிறாங்க. இங்கே ஒரு டைம், இங்கே ஒரு டைம் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா? இங்கே ரெண்டு டைம் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது அஞ்சாம் நம்பர் ஒரு டைம், இங்கே பாருங்கள், அஞ்சாம் நம்பர் இங்கே வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒரு டைம், ஏழாம் நம்பர் ஒரு டைம் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் தான் கொடுக்காம இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொடுக்கல. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க, ஜீரோவும் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துக்கிறாங்க? ஒரு டைம் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பரும் கொடுத்துட்டாங்க. அடுத்து மூணாம் நம்பர் தான் கொடுக்காம இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் கொடுக்காம இருக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துக்கிறாங்க? அஞ்சாம் நம்பர் ஒரு டைம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஆறாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துக்கிறாங்க? ஆறாம் நம்பர் கொடுக்கல. சரிங்களா? அடுத்தது ஏழாம் டைம், அது ஏழாம் நம்பர் எத்தனை டைம் கொடுத்துக்கிறாங்க? ஒரு டைம் கொடுத்துட்டாங்க. எட்டாம் நம்பர் எத்தனை டைம்? ஒரு டைம் கொடுத்துட்டாங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ரெண்டு டைம் கொடுத்துக்கிறாங்க. இங்கே ஒரு ரெண்டு டைம் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா? அடுத்தது ஜீரோ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் கொடுக்காம இருக்குது ஏ போர்டில், பி போர்டில், சி போர்டில் லாஸ்ட்டாக நடந்த சம்ருதி லாட்ரியில் லாஸ்ட்டாக நடந்த இதில் இன்னும் எத்தனை டைம் கொடுக்காம இருக்குது அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். சரிங்களா? மூணாம் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம், 3. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் என்ன நம்பர் வராமல் இருக்குது? அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்றாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் என்ன நம்பர் வராமல் இருக்குது? மூணாம் நம்பர் வராமல் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 4, 5. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் எட்டாம் நம்பர் வராமல் இருக்குது. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வராமல் இருக்குது? அதாவது 3, 4, 4, அடுத்தது 6. சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் ஏ போர்டில் மூணாம் நம்பர். சரிங்களா? ஏ போர்டில் மூணாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். காம்பினேஷன் வச்சு எடுக்கலாம். அதாவது 313 ஃபஸ்ட் ட்ரா. சரிங்களா? 316, அடுத்தது 384. சரிங்களா? 384, அடுத்தது 386. இதில் ஏ போர்டை வச்சு எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா 484, இது ஏற்கனவே வந்துருச்சு. சரிங்களா? அடுத்தது 486, அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே கொடுத்தாச்சு. சரிங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி டிஜிட்டில் ஏபிசி டிஜிட் எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 516, இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது 586. சரிங்களா? இதுதான் ஏபிசி, இது பேசிக் மெத்தடு. இதையே நீங்கள் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா வைங்க, அதாவது 384, அடுத்தது 834, அடுத்தது பார்த்தீங்கன்னா 483, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 683, 638, அடுத்து பார்த்தீங்கன்னா 844, அடுத்தது 448, சரிங்களா? அடுத்தது பேசிக் மெத்தட் என்னென்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா 684, 648, அடுத்தது பார்த்தீங்கன்னா 615, 651, அடுத்தது பார்த்தீங்கன்னா 658, 685. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நாம் என்ன எப்படி கொடுத்துட்டுருக்குறோம்னா, நம்பர் இவ்வளோ தான். ஏ போர்டில், பி போர்டில், சி போர்டில் இதெல்லாம் வராமல் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் வராமல் இருக்குது. இதையே நாம் அதாவது ஏ போர்டில், பி போர்டில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி எழுதிக்கிறோம். இதையே நீங்கள் அப்படியே மாற்றி மாற்றி போர்டு சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி எழுதணும்னா இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குது, சரிங்களா? அதாவது 834, 438, 83, 683, 638, 844, 448, 684, 648, 605, 651, 658, 685, இந்த மாதிரி நம்பர்கள் இருக்குது. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம சம்ருதியை மட்டும் தனியாக பிரிச்சு எழுதி இந்த மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இது சூப்பரான மெத்தட், ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி நண்பா.